டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா டைரி லேஸ் ஆகிருக்கும். டைரி லேஸ்னால் அந்த கலர் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கொடுத்துருக்கும். நம்ம கையில் இப்போ கோன் லைட்டாக பட்டுச்சுன்னா அந்த கலர் வந்து லைட்டாக தெரியும்ல, அந்த மாதிரி இந்த டப்பா ஓரத்துலலாம் பாருங்களேன், அந்த கொஞ்சம் லைட்டாக ரெட் கலரில் வந்து தெரியும். இப்போ நான் வந்து உங்களுக்கு இது பண்ணி காமிச்சேன்னா, அந்த மேலே எடுத்து பார்த்தேன்னா மேலே வந்து ஒரு கலரில் இருக்கும், உள்ளே வந்து க்ரீன் கலருக்கு தெரியுதா? நான் பெரட்டுறப்ப பாருங்கள் நல்லா தெரியும், க்ரீன் கலரில் நல்லா தெரியும். அதை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வாட்டர் தேவைன்னா டீ வாட்டர் கொஞ்சம் மிச்சம் இருக்கும், அதை வந்து ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. நல்லா கலந்துட்டு நல்லா அப்படியே ஒரு க்ரீம் மாதிரி, டைரி மில்க் க்ரீம் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்துடணும். அந்த மாதிரி வர முடிக்க நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். கலக்கிட்டு இந்த மாதிரி நம்ம இப்படி எடுத்து எடுத்து பார்த்தோம்னா நூல் மாதிரி விடாமல், கேப் விடாமல் நூல் மாதிரி வரணும். வந்துச்சுன்னா கரெக்டான இதில் இருக்குது. இல்லைன்னா நமக்கு விட்டு விட்டு வரும் கோன் போடும் போது. ஸோ அதை மட்டும் பண்ணி பண்ணி பாருங்கள். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்றதுக்கு தான் நமக்கு வந்து ஃப்ளோ வந்து கரெக்டாக கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்பூனில் எடுத்துகிட்டு இப்படி விட்டால் அப்படியே லைட்டாக மடங்கி மடங்கி வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்தாலும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது, அந்த பதம் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் செய்கிறேன்ல, அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பாருங்கள். அந்த மாதிரி நூல் வெத்தலை மடித்து மடித்து வரும்ல, அந்த மாதிரி வரணும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பொறுமையாக செய்யுங்க. கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், சளி பிடிச்சிக்கிறோம். நல்லா எனக்கு நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. நீங்கள் நல்லா க்ளவுஸ் போட்டுக்கோங்க, போட்டுட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எப்படி நான் ஃபில்ட்ரு பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி ஃபில்ட்ரு பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். மொதல் ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து பைப்பிங் பேகு. பைப்பிங் பேக் வந்து அந்த கிளாஸ்க்குள்ளே நல்லா போட்டு வச்சுக்கணும். வச்சக்கப்புறம் ஸ்டாக்கிங்ஸ் ஒன்று இருக்கும். ஸ்டாக்கிங்ஸ்னால் ஃபில்ட்ரு பண்ணுற துணி, அது க்ளவுஸ் மாதிரி தான் இருக்கும், அதாவது சாக்ஸ் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதையும் உள்ளே வச்சுட்டு அது மேலே நல்லா இழுத்து விட்டுக்கணும். அப்படி எடுத்து நம்ம வச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த henna பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே போடணும். நம்ம உள்ளே போடும் போதே அந்த இது தெரியும், பதம் தெரியும் பாருங்கள். மடிஞ்சு மடிஞ்சு வரும். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே மடிஞ்சு மடிஞ்சு ஒரு மாதிரி அழகாக கேப்பே விடாமல் வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்கள் கோன் வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. இப்போ தெரியுதா உங்களுக்கு? மடிஞ்சு மடிஞ்சு ஒரு மாதிரி வர மாதிரி. இந்த மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் நம்ம நம்ம கோன் எப்படி இருக்கும், எப்படி ஸ்டெயின் தரும்னு.
இப்போ தான் ரொம்ப முக்கியமான இடம். இப்போ நம்ம அதை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். இல்லைன்னா வந்து வெளியே வந்துடும், henna பேஸ்ட்டு பூரா வேஸ்ட் ஆயிரும். நான் ஃபஸ்ட் டைம் செய்யும் போது எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நல்லா இதை நல்லா பிடிச்சி இழுத்தோம்னா அந்த இது உள்ளக்க இருக்கிற டஸ்ட்லாம் போயிட்டு நம்மளுக்கு நல்லா ஒரிஜினலான க்ரீம் வந்து வெளியே வரும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சி இழுக்கணும். பைப்பிங் பேக் வந்து டைட்டாக சுருட்டி நல்லா பிடிச்சிக்கோங்க. இல்லாட்டினா நமக்கு மேலே வந்து தெரிச்சிரும், தெரிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இப்படி நல்லா டைட்டாக பிடிச்சி இழுக்கணும். டைட்டாக பிடிச்சி இழுத்தக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தான் வரும். மேலே வந்து ஒரு லப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபில் பண்ணும் போது மேலே கூடி வந்து henna வந்து லீக் ஆகிடக்கூடாது. அதனால் மேலே வந்து ஒரு லப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. போடுறது சேஃப்டி தான். இல்லைன்னா நீங்கள் டைட்டாக பிடிச்சிக்க வேணா பிடிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கோன் எப்படி ஃபில் பண்ணுறது, சீல் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.